நிறைய பேருக்கு அங்கே இருதய பாதிப்பு வருது, கேஸ்ட்ரிக் பிரச்சனை நிறையா வரும், கிட்னி கொஞ்சம் செயல் இழந்துரும், எல்லாமே இந்த உறுப்புகள்லாம் கொஞ்சம் பாதிக்கப்படும்.
The Vivo V50 with stunning design and pro-level portrait photography. Buy now.
இனி வீட்லயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும்.
Aachi panipuri kit.
ஷைபாங்கிறது ஒரு one of the richest resource in Saudi Arabia. So அந்த இடத்துல தான் வந்து உங்களுக்கு அதிகமான ஒரு oil ரிசோர்ஸ் அங்கே இருக்குங்க. இடம் எப்படின்னு கேட்டிங்கன்னா, இனி ஒரு இடம் நம்ம, ஏன்னா அங்கே லோக்கல்ஸே யாரும் போக முடியாது. ஏன்னா பாலைவனத்துக்குள்ளே ஒரு பாலைவனம் அது அப்படிதான் நாங்கள் சொல்லுவோம். அதை நீங்கள் அந்த அங்கே அந்த உள்ளே நீங்கள் போயிட்டுனாலுமே மலை எவ்வளோ ஒரு மலை எவ்வளோ உயரம் இருக்கோ அந்த உயரத்துக்கு பார்த்தீங்கன்னா மணல் திட்டுகள் இருக்கும். சப்கான்னு சொல்லக்கூடிய இடத்துல அது சதுப்பு நிலப்பகுதி கருப்பாக இருக்கும், கருப்பாக இருக்கும். You can see by விசிபிளாகவே தெரியும் உங்களுக்கு oil வந்து மேலே வந்திருக்கும். oil அந்த சாண்டோடைய இது மணலோடைய இது பிணைஞ்சி உப்பு மேலே பார்க்கலாம், அந்த கிறிஸ்டல்ஸை பார்க்கலாம். You can see the crude oil. இது வந்து ஒரு மனிதன் வாழணும் அப்படின்னா வந்து ஒரு தனிமையாக வாழ முடியாது. கண்டிப்பாக பக்கத்து வீட்டுக்காரன் இல்லை எதிர்த்துக்காரன் ஒரு மக்கள் நடமாட்டம் இல்லை ஈஸியாக நம்ம ஒரு கடைக்கு போகணும், ஏதாவது வாங்கணும் போகணும் அப்படின்னு ஒரு இப்படி தான் நம்ம வாழ்ந்துருக்கோம். ஸோ அங்கே நீங்கள் போனீங்கன்னா டோட்டலாகவே ஐசோலேட் ஆகிடும். மன ரீதியாக கொஞ்சம் எல்லோரும் பாதிக்கப்பட்டுருவாங்க. சாண்ட் ஸ்டாம், ஷமலுங்கிறது அரபி வார்த்தை. அந்த சாண்ட் ஸ்டாம் வந்ததுன்னா அப்படியே மணல் சுழல் காற்று வரும். அது அப்படியே பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல யாராவது இருந்தாங்கன்னா கூட ஃபுல்லாக கவர் ஆகிடும்.
இந்த மாதிரி கச்சா எண்ணெயை தோண்டி எடுக்கிற பணியில் ஈடுபடுறவங்களுக்கு உடல் ரீதியாக என்னென்ன பாதிப்புகள் வரும்னா?
அதான் நிறைய பேருக்கு அங்கே இருதய பாதிப்பு வருது, கேஸ்ட்ரிக் பிரச்சனை நிறையா வரும், கிட்னி கொஞ்சம் செயல் இழந்துரும், எல்லாமே இந்த உறுப்புகள்லாம் கொஞ்சம் பாதிக்கப்படும். இதை தாண்டி என்னன்னா மன ரீதியாகவும் பாதிக்கப்பட்டுரும்.
இப்போ நீங்கள் எந்த மாதிரி பாதிக்கப்பட்டிருக்கீங்க?
நான் பாதிக்கப்பட்டது எனக்கு இருதயம் வந்து எனக்கு பாதிக்கப்பட்டது. இந்த வண்டியில் போயிட்டு இருக்கும்போது மணல் திட்டுகள் திடீர்னு அதிகமாக வரும். நீங்கள் டேர்னிங்கில் போகும்போது நம்மளை பிளைண்ட் ஸ்பாட்டில் அது தெரியல. ஸோ அதனால் அந்த ஃப்ரண்ட்டை இடித்து கவுந்து இறந்துட்டாங்க. இறந்து மண் இதை கவராகி இதாகிடுச்சு. அதுக்கப்புறம் எங்கள் நர்சிங் டிபார்ட்மெண்ட்டு மேல் நர்ஸ் போய் பார்த்தப்ப உள்ளெல்லாம் இதாகி பேரசைட்ஸ்லாம் மிச்சி ஒரு மாதிரி இதே எனக்கு உடம்புல இருக்கிற சதைங்களே இல்லை, அரிச்சிடுச்சுன்னு சொல்லுவாங்கள்ல, நம்ம அரிச்சு அந்த கருவாடு மாதிரி ஆகிடுச்சுன்னு சொன்னாங்க. நம்மளை தேடக்கூடிய கஃபீல் அந்த ஓனர் வந்து கன்ஃபியூஸ் பண்ணுறதுக்காகவே ரிவர்ஸாகவே நடப்பாங்க. இந்த ரிவர்ஸாக நடக்கும்போது அங்கே இருக்கிற பாலைவன பாம்பு வந்து வைப்பர்ஸ் வந்து பேக்கில் தான் மூவ் ஆகும். அது அதே கலரில் இருக்கும். கொத்த வரும்போது மட்டும் ஃப்ரண்ட்டில் வந்து கொத்தும். இந்த மாதிரி இவங்க போவாங்க, இவங்களும் ரிவர்ஸ் போவான், பாம்பு ரிவர்ஸில் போவான், அடித்து செத்துருவான். ஆடு ஜீவிதம்லாம் ஒன்றுமே கிடையாது. ஆடு ஜீவிதம் காமிச்சது ஒன்லி என்னோட இதில் 5% நினைக்கிறேன். அதோட கொடுமையில அனுபவிச்சுருக்காங்க. நாங்கள் வந்து பேருக்கு தான் இன்ஜினியர்னு சொன்னாலுமே அங்கே நாங்கள் எல்லாருமே அரேபியர்கள் அடிமை தான். அங்கே இருக்கிற லோக்கல் மக்களை என்ன சொல்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஷைபாவில் போயிட்டு யாரும் திரும்பி வர முடியாது. இப்படி என் கூட வேலை செஞ்சாங்க நிறைய பேர் வந்து இறந்துட்டாங்க. நான் இந்த இடத்துல இருக்கிறது வந்து கடவுளுடைய ஒரு கிரேஸ் தான்.
நேர்களே, சவுதி அரேபியா, ஈராக், ஆப்கானிஸ்தான் சொல்லிட்டு பல நாடுகளை வந்து இந்த கச்சா எண்ணெய் தோண்டி எடுக்கிற வேலை இருக்கு பார்த்தீங்களா, அந்த வேலை செஞ்சுக்கிட்டு இருந்த மிஸ்டர் பிரசாத், சென்னையை சேர்ந்த ஒரு நபர் நம்ம கூட இன்டர்வியூல இணைஞ்சிருக்கிறாங்க. எல்லாருக்குமே தெரியும் சவுதி அரேபியால மற்ற நிறைய நாடுகளை கச்சா எண்ணெய் எடுக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அந்த எடுக்கிற இடத்துல வேலை பார்க்குற ஒரு மனுஷன் அதை எடுக்கிற இடத்துல எவ்வளோ கஷ்டப்படுறாங்க, அதுக்கு பின்னாடி எவ்வளோ வலி வேதனை இருக்குது, நம்ம பெட்ரோலை போட்டு அழகாக போகிறதுக்கு பின்னாடி இருக்கிற விஷயங்கள் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கேள்விகளுக்கான விடை அவர்கிட்ட இருந்து கிடைக்க போகுது. வணக்கம் சார்.
வணக்கம்.
உங்களுடைய சொந்த ஊர் என்ன? நீங்கள் எப்படிப்பட்ட குடும்ப பின்னணியில வந்தீங்க? இந்த மாதிரி ஆயில் ரிக்கிங் ஒர்க்கில் எத்தனை வருஷமா இருக்கீங்க?
ஓகே, நான் வந்து சென்னையை பூர்வீகமாக சேர்ந்தவனா. என்னோடய சொந்த ஊர் வந்து குரோம்பேட்டை. ஓகேங்களா? ஸ்கூலிங் பண்ணது ஃபுல்லாக நான் இங்கே தான், சென்னை குரோம்பேட்டில் தான். ஸோ காலேஜ் வந்து பார்த்திங்கன்னா கோயம்புத்தூரில் படித்தேன். ஒரு ப்ரைவேட் காலேஜில், தமிழ்நாடு காலேஜ் ஆஃப் இன்ஜினியரிங் சொல்லி ஒரு காலேஜில் படித்தது. 2004 பாஸ்ட் அவுட் நான். 2004 நான் பாஸ் பண்ணது. பாஸ் பண்ணி முடிச்சு அதுக்கப்புறம் இங்கே சென்னையில் வந்து பி மெக்கானிக் நான் படித்தது. முடிச்சுட்டு அப்புறம் ஒரு மேனுஃபேக்சரிங் இண்டஸ்ட்ரீஸில் ஒர்க் பண்ணது. இப்படி ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கும்போது தான் பார்த்திங்கன்னா நான் வந்துட்டு இங்கே கெமிக்கல் பிளான்ட்டில் ஒர்க் பண்ண ஒரு வாய்ப்பு ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிது. ஸோ அங்கேருந்து அது வந்து பெட்ரோ கெமிக்கல் பிளான்ட் அது. ஸோ அங்கேருந்து போகும்போது அதனுடைய மூலதனம் எங்கே இருக்குது, அது எங்கேருந்து எடுக்கிறாங்க, அந்த பாலிமர்ஸ் மோனோமர்ஸ்லாம் எங்கேருந்து எடுக்கிறாங்க அப்படின்னு எனக்குள்ள ஒரு தேடல். சரி, தாண்டி நம்ம வேறு எங்கேயாவது நம்ம போகலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்கும்போது ஐடியா இருக்கும்போது தான் பேப்பரில் வரக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டிஸு ஓவர்சீஸ்னு வரும். So just like that come across பண்ணதுக்கப்புறம் தான் இது பண்ணது. நான் இந்த ஒரு 7-8 வருஷம் ஒர்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இங்கேருந்து வந்து இதனுடைய மூலம் எங்கே இருக்குது, இந்த கெமிக்கல்ஸோட இது ஆரிஜின் எங்கே இருக்குது, எஸ்பெஷலி இந்த oil and gas சொல்கிறாங்களே, உலகத்துடைய பொருளாதாரம் வந்து நிர்வகிக்குது, உலகமே அது இல்லைன்னா ஸ்தம்பிச்சிரும்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லும்போது, எஸ்பெஷலி நான் இன்ஜினியரிங் படித்ததுனால என்னென்னா அந்த பொறியியலுடைய அதிகமான டெக்னாலஜிஸ்லாம் அதிகமாக யூஸ் பண்ணுறாங்க, என்னங்கிற மாதிரி காரியங்கள் இருக்குது. எனக்குள்ள ஒரு சின்ன இதுதான், இப்போ கிணத்துலேருந்து தண்ணியை நம்ம எடுக்கிறோம், அது எப்படி வருது? அப்போ அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா வேட்டு வைப்பாங்க, மனிதன் பண்ணிருக்கான் போகிறான், அதுக்கப்புறம் போர், இதுதான் நம்ம இங்கே பார்த்துருக்கோம். சரி, எப்படி இந்த பூமியிலேருந்து எண்ணெய் எடுக்கிறாங்க, எண்ணெய் எங்கேருந்து வருது, அந்த ஆவலும் ப்ளஸ் என்னுடைய அந்த நம்ம இங்கேருந்து நம்ம இங்கே சைக்கிள்டு ஜாபாக இருந்தது, சைக்கிள்டு ஜாபாக இருந்து எனக்கு வெக்ஸ் ஆகிடுச்சு. அதுதான் உண்மையான என்னை புஷ் பண்ணிடுச்சு ஆட்டோமேட்டிக்காக இதாகி, சரி நம்ம இங்கேருந்து நகருவோம், உலகத்தை நம்ம இன்னும் ஒரு கழுகு போல் நம்ம உலகத்தை பார்ப்போம்னு சொல்லி, மற்றபடி நான் வந்து மற்றதில் படிச்சிருந்தேன்னா கூட நான் மற்ற கண்ட்ரிஸ் போயிருக்கலாம். ஸோ சவுதி அரேபியா வந்து என்னை welcome பண்ணுது, welcome to Saudi Arabia அப்படிங்கிற மாதிரி என்னை சவுதி welcome பண்ணுது.
ஆனால் இது வரைக்கும் நீங்கள் என்னென்ன நாடுகளில் அங்கே இருக்கிற எவ்வளோ பெரிய பெரிய கம்பெனியில் வந்து இந்த ஆயில் ரிக்கிங் ஒர்க் பண்ணிட்டு இருந்திருக்கீங்க?
அதாவது பார்த்தீங்கன்னா நான் ஃபஸ்ட்டு வந்து ஒர்க் பண்ண கம்பெனி வந்து பார்த்தீங்கன்னா சவுதி அரேபியாவில் அராம்கோன்னு சொல்லக்கூடிய அந்த கவர்மெண்ட் கன்சர்னில் ஒரு கான்ட்ராக்டிங் கம்பெனியில் ஒர்க் பண்ணோம். ஸோ இதுதான் என்னோட ஃபஸ்ட்டு கம்பெனி. அதுக்கப்புறம் நான் வந்து இதை வந்து பார்த்தீங்கன்னா ஜிசிசின்னு சொல்லுவாங்க. அடுத்தது வந்து காமன் இண்டிபெண்டன்ட் ஸ்டேட்ஸ்னு சொல்லக்கூடிய உஸ்பெகிஸ்தான், துர்க்மெனிஸ்தான் அங்கே வேலை சொல்லி ஒரு கான்ட்ராக்ட் கம்பெனியில் அங்கேயும் ஒர்க் பண்ணது கவர்மெண்ட் வந்து சப். அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த சைடு பர்ஷியன் சைடில் வரும்போது ஈராக் சொல்லக்கூடிய இடத்துல பேஸில் அங்கே ஈராக்கில் இருக்கிற கர்பாலா, பாக்தாத் இப்படி சொல்லக்கூடிய இடத்துல வந்து அங்கே ஒர்க் பண்ணியிருக்கோம். இதுதான் நான் ஒர்க் பண்ண ஜாகிரபிக்கல் லொக்கேஷன்ஸ் கல்ஃப்.
இப்போ எனக்கு என்ன டவுட் அப்படின்னா, இப்போ சவுதி அரேபியாவை பொறுத்த வரைக்கும் நான் ஒரு இடம் வாங்குறேன், அங்கே ஏதோ ஒரு பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கேன், ஏதோ ஒரு வேலை போயிட்டு இருக்கு. என்னோட இடத்துக்கு கீழே வந்து oil வளத்து இருக்கிறத நான் கண்டுபிடிச்சிட்டேன். அப்போ அந்த oil வளம் எனக்கு எந்த மாதிரி சொந்தமாகும், அதில் நான் எப்படி லாபம் பார்த்துக்கலாம், இல்லை வந்து அரசாங்கம் பிடுங்கிருமா, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக. இது ரொம்ப ஆமாம், ஏன்னா எல்லாருக்கும் இருக்க ஒரு இருப்பிடம்ங்கிறது கண்டிப்பாக நமக்கு மஸ்ட்டு. ஆனால் அங்கே பொறுத்த வரைக்கும் பார்த்தா இந்த ஹோல் கல்ஃப் வந்து பார்த்தீங்கன்னா அரசாங்கத்துக்கு தான் சொந்தமே. ஸோ எந்த இடத்துல உங்களுக்கு ஒன்ஸ் அந்த சர்வே பண்ணி கண்டுபிடிச்சிட்டாங்கன்னா அதை உடனடியாக காலி பண்ணி ஆகணும். அது ஈவன் மன்னருடைய வீடாக இருந்தாலுமே அரண்மனையாக இருந்தாலுமே அதை எடுத்து தான் ஆகணும். ஏன்னா ultimately it's generating the revenue. So எல்லாருமே அதை நோக்கி தான் இருக்கிறதுனால இடம் யாருக்கு எதுவும் சொந்தம் கிடையாது. எடுத்த இடத்துல வேணால் வச்சுக்கலாம். அவங்க சொல்லிவிடுவாங்க, இந்த இடத்துல நீங்கள் இவ்வளோ காலம் இருக்கலாம் அப்படின்னு சொல்லி. டொமஸ்டிக்லி ஹேபிட்டன்ஸ் எங்கெங்கெல்லாம் ரெசிடென்ஷியல் பீப்புள் இருக்கலாம், எந்தெந்த இடத்துல industry இருக்குன்னு சொல்லி ஆல்ரெடி இதெல்லாம் ஒரு பெரிய ஒரு ப்ளூ பிரிண்ட் கொடுத்து already well planned and customised thing. So அதனால் வந்து நம்ம எதுவும் ஒரி பண்ணிக்க வேணாம். யாருக்கு எதுவும் சொந்தம் கிடையாது அது. ஆமாம்,
ஆனால் ஒரு கச்சா எண்ணெய் தோண்டி எடுக்கிற ஒரு தொழிலாளராக நீங்கள் நிறைய கண்ட்ரியில் ஒர்க் பண்ணதா சொன்னீங்களே, அதில் வந்து இந்த கண்ட்ரியில் இந்த oil ரிக்கிங் பண்ணுற அந்த ஸ்பாட் வந்து ரொம்ப ஆபத்தானதுன்னா அது எந்த இடத்துல வேலை பார்த்தீங்க?
எப்படி சொல்கிறது, இங்கே நம்ம வந்து நம்ம இந்தியா தேசத்துல வந்து பார்த்தீங்கன்னா க்ரீனரிஸ் வந்து அதிகம். உங்களுக்கு ரொம்ப க்ரீனாக இருக்கும், பார்க்கடெல்லாம் மரம் செடி கண்டிப்பாக இருக்கும். ஸோ நான் முத முதல்ல அங்கே இறங்கும் போது பார்த்தீங்கன்னா ஒரே பாலைவனம் தான். மரம் நீங்கள் ரோட்டில் போகும்போது மட்டும் அவங்க நாட்டு தேசிய மரமாகிய ஈச்ச மரம் இருக்கும், வச்சுருப்பாங்க. ஸோ இதை தாண்டி வேறு எதுவுமே நம்ம வந்து பார்க்க முடியாது. பில்டிங்ஸ் தான் நீங்கள் பார்க்கலாம். அப்படின்னு இருக்கும்போது பாலைவனம் வந்து நமக்கு ரொம்ப புதுசாக இருந்தது. இதுதான் பாலைவனம், இப்படி தான் இருக்கும் அப்படின்னு நினச்சி நான் இருந்தபோது நான் ஒர்க் பண்ண என்னுடைய ப்ராஜெக்ட் அலோகேஷன் பண்ண இடம் வந்து பார்த்தீங்கன்னா ஷைபான் என்று சொல்லக்கூடிய empty quarters of the desert, Ras Al கல்மியான்னு சொல்லுவாங்க. ஷைபாங்கிறது ஒரு one of the richest resource in Saudi Arabia. அந்த இடத்துல தான் நான் பிளேஸ் பண்ணுறேன். It's an onshore maintenance potential பிளான்ட்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த இடத்துல தான் வந்து உங்களுக்கு அதிகமான ஒரு oil ரிசோர்ஸ் அங்கே இருக்குங்க. அந்த படிமன்னு சொல்லக்கூடிய அந்த என்ன சொல்கிறது, ஃபாசில்ஸ் ஃபியூல்ஸ் வந்து அங்கே அதிகமாக கிடைக்குது. ஸோ அந்த இடத்துல தான் நான் ஒர்க் பண்ணேன். அதுதான் அது. அந்த இடம் எப்படின்னு கேட்டிங்கன்னா, இனி ஒரு இடம் நம்ம, ஏன்னா அங்கே லோக்கல்ஸே யாரும் போக முடியாது. இனி ஒரு இடம் யாருமே அங்கே நம்ம அந்த இடத்துக்கு போவோமா அப்படிங்கிறது வந்து ரொம்ப ஒரு பிரம்மாண்டத்துலேயும் பிரம்மாண்டம் அது. ஏன்னா பாலைவனத்துக்குள்ளே இருக்கிற பாலைவனம் அது அப்படிதான் நாங்கள் சொல்லுவோம். அது நீங்கள் அந்த அங்கே அந்த உள்ளே நீங்கள் போயிட்டுனாலுமே மலை எவ்வளோ ஒரு மலை எவ்வளோ எவ்வளோ உயரம் இருக்கும், அந்த உயரத்துக்கு பார்த்தீங்கன்னா நம்ம ஏர்போர்ட்லேருந்து பார்த்தா ஒரு மலை தெரியும். அந்த மாதிரி வந்து இன்னும் 2 மடங்கு இருக்கக்கூடிய ஹைட் லெவலில் மணல் திட்டுகள் இருக்கும்.
ஓ, மணல் திட்டே மலை மாதிரி இருக்கும்,
ஆமாம், மலை மாதிரி இருக்கும். அது ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்கும். அந்த கலரே பார்த்தீங்கன்னா அப்படியே ஆரஞ்சு கலர், தக்க தக்கன்னு கலர் இருக்கும்.
தக்க தக்க தக்கன்னு.
ஆமாம், அது ரிச்சு. அதில் வந்து ஒரு ஃபெல்ஸ்பேர்னு சொல்லக்கூடிய ஒரு மினரல்ஸ் எலிமெண்ட்ஸ் அதில் இருக்குன்னு சொல்கிறாங்க. அது வந்து ஸ்டீலுக்கு மேனுஃபேக்சர் ஆகக்கூடிய இருக்கக்கூடிய அயன் ஓர் அது. ஸோ அந்த மாதிரி இருக்கும். அந்த மாதிரி மணல் திட்டு, 2 மணல் திட்டு இருக்குன்னா அதுக்கு இடையில வந்து சதுப்பு நில பகுதின்னு ஒன்று இருக்கும். சப்கான் நாங்கன்னு சொல்லுவோம். அது சப்கா 1 2 3 வாக்கி டாக்கில் சொல்லுவாங்க, எப்பா சப்கா இப்படி தான் வந்துரு. ஏன்னா கம்யூனிகேஷன்ஸ் ஃபுல்லாக வாக்கி டாக்கில் தான் இருக்கும். சிக்னலு, மனுஷன் சுவாசிக்கிற பிராணவாயு எல்லாமே ரொம்ப கம்மி அங்கே. ஸோ பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து சப்கான்னு சொல்லக்கூடிய இடத்துல அது சதுப்பு நிலப்பகுதி கருப்பாக இருக்கும், கருப்பாக இருக்கும். You can see by விசிபிளாகவே தெரியும் உங்களுக்கு oil வந்து மேலே வந்திருக்கும். oil அந்த சாண்டோடைய இது மணலோடைய இது பிணைஞ்சி உப்பு மேலே பார்க்கலாம், அந்த கிறிஸ்டல்ஸை பார்க்கலாம். You can see the crude oil.
ஆனால் இப்போ பூமிக்குள்ள வந்து கச்சா எண்ணெய் நீங்கள் ராவை எடுக்கிறீங்களே, அதை வந்து என்ன மாதிரி ப்ராசஸ் பண்ணுறீங்க? அது என்ன வேலை பார்க்கறதுனால எங்களுக்கு என்னெல்லாம் கிடைக்கும் அதுல இருந்து?
பார்த்தீங்கன்னா பூமியிலேருந்து எடுக்கிற ஃபஸ்ட்டு அந்த இது வந்து கச்சா எண்ணெய் வந்து CRUDE oil நம்ம சொல்கிறோம். அதில் வந்து அரேபியன் ஹெவி, மீடியம் அண்ட் லோன்னு மூணு வகையாக கேட்டகரைஸ் பண்ணிடுறாங்க. எடுத்த கச்சா எண்ணெய் வந்து நீங்கள் டிஸ்டிலேஷன், அதாவது நம்ம ரிஃபைன் பண்ணோம் அப்படின்னா நேச்சுரல் கேஸ் ஆகவும் ப்ராசஸ்ட் ஹைட்ரோ கார்பன் நம்ம சொல்லுவோம். ஓகேங்களா? அதாவது ஃபியூல் நம்ம எடுத்துக்கலாம். அந்த கேஸாகவும் ஃபியூலாகவும் வந்துடுது. அதுக்கப்புறம் அந்த டிஸ்டிலேஷன் அதிகமாக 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 பண்ண, அதிகமாக வடிகட்டும் போது, இல்லை ரிஃபைனிங் ப்ராசஸ் அதிகமாக என்ன பண்ண நம்ம பண்ணும்போது கேஸ்லைன் வந்துடும். அந்த கேஸ்லைன் தான் நம்ம இங்கே பெட்ரோல் டீசல் நம்ம சொல்கிறோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கெரசின், இன்னும் நீங்கள் எது இப்போ டிஸ்டிலேஷன் பண்ணிங்கன்னா கெரசின் ஆகும். அதுக்கப்புறம் என்ன பண்ணிங்கன்னா ஃபியூல் oil ஆகும். அந்த ஃபியூல் ஆயிலுங்கிறது கப்பலுக்கு தான் பயன்படுத்துறது. அப்புறம் ஏவியேஷன் ஃபியூலுன்னு வரும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா லூப்ரிகேட்டிங் oil, வண்டிக்கு ஓட்டுறோம்ல அந்த தேய்மானத்துக்குலாம் அந்த இன்ஜின் சூடாகிறதுக்கு அந்த லூப்ரிகேட்டிங் oil. அதுக்கப்புறம்னா ஒவ்வொரு இதுமாரி பண்ணிகிட்டு இருக்கும்போது கடைசியாக வரக்கூடியது அடுத்தது பார்த்திங்கன்னா இப்போ வேக்ஸ்ன்னு சொல்லுவாங்க, வேஸ்லின் வேக்ஸ், அது கூட பெட்ரோலியம் ஜெல்லின்னு சொல்லி. அதுக்கப்புறம் கடைசியாக அதுதான்ப்பா ஸ்கிராப்பு, அதுக்கு மேலே எதுவுமே பண்ண முடியாதுங்கிறது தான் தார், ரோட்டுக்கு போகிற தார்.
தார் ரோட்டுக்கு போகிற தார்.
அது ஆஸ்பால்ட்டுன்னு சொல்லுவோம், இல்லை பிட்டுமின்னு சொல்லுவோம். தமிழில் சொன்னோம்னா நீலக்கீல்னு சொல்லுவாங்க, நீலக்கீல்னு. அதுதான் ரோட்டில் நம்ம பயன்படுத்துறது பார்க்குறது தான் அதாங்க. ஸோ இதுதான் ரொம்ப இதில் தான் நம்ம எடுத்து தான் பயன்படுத்துகிறோம்.
ஓகே, நீங்கள் என்ன வந்து நிறைய oil கம்பெனியில் ஒர்க் பண்ணியிருக்கீங்களா? அதில் வந்து எந்த மாதிரியான எண்ணெய்க்கு வந்து நல்ல காசு மார்க்கெட்டில் கிடைக்கும்? ஏன்னா கச்சா எண்ணெய் பொறுத்தவரையும் வேரியேஷன் எதுனா இருக்கா, இல்லை ஒரே மாதிரி தான் எல்லா இடத்துலையும் இருக்கும்?
பார்த்தீங்கன்னா இயற்கையை நம்ம ரொம்ப இப்போது அதை புரிஞ்சிக்கிறது ரொம்ப கடினமாக இருக்கும். ஸோ இதை பற்றி நிறைய லேப்ஸ் லெபார்ட்டரியில் வந்து ரிசர்ச் பண்ணப்போ என்னென்னா, எந்த க்ரூடில் சல்ஃபர் கண்டென்ட்டு கம்மியாக இருக்கோ அந்த க்ரூடு வந்து மார்க்கெட்டில் ஹெவி டிமாண்டு, வண்டிக்கு நீங்கள் ஓட்டினாலும் அதிக மைலேஜ், நல்லா கொஞ்சம் எஃபிஷியன்சி தரும். சரிங்களா? ஸோ சல்ஃபர் வந்து அதிகமாக இருக்கிறது வந்து இந்த கல்ஃப் ரீஜனில். அதுங்களா? ரொம்ப கம்மியாக இருக்கிற இடம் வந்து சல்ஃபர் எங்கே கம்மியாக இருக்குன்னா ஈரான், ஈராக்கில் வந்து கம்மியாக இருக்குது. ஸோ அங்கேயும் நான் வேலை செஞ்சதுனால சொல்ல வரேன். கர்பாலா ரிஃபைனரி அங்கெல்லாம் வேலை செஞ்சதுனால அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா சல்ஃபர் கண்டென்ட் ரொம்ப கம்மி. ஸோ இதுதான் இந்த இதுதான் டிசைடிங் ஃபேக்டர்.
இப்போ நீங்கள் வேலை பார்த்தா அந்த சைபான்ற ஒரு இடம் சொன்னீங்க பார்த்தீங்களா, அந்த இடம் ரொம்ப ஆபத்தானதுன்னு சொன்னீங்க.
ஆமாங்க, ஆமாம்.
மனிதர்கள் டக்குன்னு அந்த இடத்த அக்சஸ் பண்ணிட முடியாது, போக முடியாதுன்னு சொன்னீங்க. அப்படி அந்த இடத்துல அப்படி என்னதான் கஷ்டம் இருக்கு?
என்ன கஷ்டம்னு கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து ஒரு மனிதன் வாழணும் அப்படின்னா வந்து ஒரு தனிமையாக வாழ முடியாது. கண்டிப்பாக பக்கத்து வீட்டுக்காரன் இல்லை எதிர்த்து வீட்டுக்காரன், ஒரு மக்கள் நடமாட்டம், இல்லை ஈஸியாக நம்ம ஒரு கடைக்கு போகணும், ஏதாவது வாங்கணும் போகணும் அப்படின்னு ஒரு இப்படி தான் நம்ம வாழ்ந்துருக்கோம். ஸோ அங்கே நீங்கள் போனீங்கன்னா டோட்டலாகவே ஐசோலேட் ஆகிடும். உங்களுக்கு வந்து கண்டெய்னர் மாதிரி இருக்கக்கூடிய இடத்துல தான் உங்களுக்கு ஒரு கேம்ப் மாதிரி போட்டு மொபைல் கேம்ப்பு கண்டெய்னர் எடுத்து அதை ரெடி பண்ணி அந்த இடத்துல நாங்கள் டெம்பரரியாக தங்குவோம். டெம்பரரி கேம்ப் மாதிரி போட்டு தங்குவோம். ஸோ நம்ம பேசக்கூடிய பாஷை மக்கள் அங்கே அதிகமாக யாரும் இருக்க மாட்டாங்க. லோன்லினஸ் ஃபீல் வரும். சிக்னல்லாம் அதிகமாக கிடைக்காது. எதாக இருந்தாலும் நம்ம வந்து சேட்டலைட் அந்த இதில் தான் வாக்கி டாக்கில் தான் நம்ம பேசிக்கணும், அதில் தான் யூஸ் பண்ணிக்கணும். அப்படிங்கிற போது பார்த்தீங்கன்னா மன ரீதியாக கொஞ்சம் எல்லோரும் பாதிக்கப்பட்டுருவாங்க. அந்த இடமே பார்க்குறதுக்கு பிரம்மாண்டமாக இருக்கும். பகலில் பார்க்குறதுக்கும் அந்த வெயில் அடிக்க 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 அந்த டைம் பார்க்குறதுக்கு ஒரு மாதிரி இருக்கும். சன் செட் ஆகும்போது அந்த டைமில் பார்க்குறதுக்கு ஒரு மாதிரி இருக்கும். ஸோ ஒவ்வொரு பீரியட்ல ஒரு ஒரு சீசன்ஸ் வருது இல்லைங்களா, அந்த சீசனில் வந்து ரொம்ப எக்ஸ்ட்ரீமாக இருக்கும். ஸோ அதில் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, இங்கே எப்படி நம்ம மழைன்னு சொல்கிறோமோ அங்கே வந்து ஷமல்னு சொல்லுவாங்க. சாண்ட் ஸ்டாம். ஷமலுங்கிறது அரபி வார்த்தை. அந்த சாண்ட் ஸ்டாம் வந்ததுன்னா அப்படியே மணல் சுழல் காற்று வரும். அது அப்படியே பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல யாராவது இருந்தாங்கன்னா கூட ஃபுல்லாக கவர் ஆகிடும். கவர் ஆகி அந்த டைமில் வண்டி நிறுத்தி சேஃப் ஜோனில் போகிறது பெஸ்ட்டு. இல்லை ட்ராவல் பண்ணணும், இல்லை ஏதாவது இப்போ நம்ம முயற்சி நம்ம மேற்கொண்டு ப்ரொசீட் பண்ண நினச்சாலே அந்த மண் கவர் பண்ணி இறந்தவங்க நிறைய பேர். அந்த மாதிரி ஒரு பஸ்ஸில் போனவங்களும் நிறைய பேர் இறந்துருக்காங்க. அதுக்கப்புறம் மனுஷனுக்கு முக்கியமாக வர்றது வந்து சுவாச காற்று ரொம்ப முக்கியமானது. இது பிராணவாயு. அந்த பிராணவாயுவே அங்கே 25% கம்மி. ஸோ அந்த இதில் மீட்டரில் பார்த்து சொல்லுவாங்க, இன்றைக்கி சேஃப்டி டிபார்ட்மெண்ட்டு இதெல்லாம் இன்றைக்கி இவ்வளோ தான் ஆக்சிஜன் இருக்குது, தகுந்த மாதிரி வேலை செய்யுங்க, நிறையா விதமான தண்ணி நிறையா குடிங்க, நல்லா கொஞ்சம் ஹெல்த்தி ஃபுட் அவங்க கேம்ப் அதெல்லாம் ப்ரொவைட் பண்ணுறாங்க நல்லா. இருந்தாலும் நம்மளை நம்மளே பார்த்துக்கணும். மனதைரியத்தை இருந்தால் மட்டும்தான் அந்த அந்த இடத்துல இருக்க முடியும்.
ஸோ பாலைவனத்துக்குள்ள ஒரு பாலைவனம்.
ஏன்? ஆமாம், பாலைவனத்துக்குள்ள ஒரு பாலைவனம். அங்கே இருக்கிற லோக்கல் மக்களை என்ன சொல்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஷைபாவில் போயிட்டு யாரும் திரும்பி வர முடியாது. இப்படி என் கூட வேலை செஞ்சாங்க நிறைய பேர் வந்து இறந்துட்டாங்க. என்னோட இதில் நான் இந்த இடத்துல இருக்கிறது வந்து கடவுளுடைய ஒரு கிரேஸ் தான்.
எப்படி இறந்தாங்க அவங்கெல்லாம்?
எப்படின்னா ஆக்சிஜன் டிஃபிஷியன்சியாக இருக்கும், மன பாதிப்பாயிடும். நான் சொன்னேன்ல, நீங்கள் சரௌண்டிங்ஸ் யாராவது பேசணும் போகணும், இல்லை யாராவது ஜஸ்ட் ஒரு ஜோக் பண்ணணும், அங்கே எதுவுமே பண்ண முடியாது. வேலை வேலை வேலை.
பேசுறதுக்கு ஒரு மனுஷ மக்கள் இல்லாம பாலைவனத்தை பார்த்துக்கிட்டே.
ஆமாம், அங்கே இருக்கிறதே ஒரு 1000 பேர் தான் இருக்கும். 1000 பேரும் ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு 5-5 10-10 கிலோமீட்டர் தாண்டி தான் இருக்கும். ஏன்னா அங்கே ட்ரங்க் லைன்ஸ் இது கன்ஸ்ட்ரக்ஷன் வேலை நடக்கும், எக்ஸ்ப்ளோரேஷன் நடக்கும். ஸோ கிறிஸ்மஸ் ட்ரீன்னு சொல்லுவாங்க. எக்ஸ்ப்ளோரேஷன்னா ஒரு எண்ணெய் எடுத்துட்டு அந்த வால் வீல் அந்த இருக்க அந்த அந்த இடம் பேர் கிறிஸ்மஸ் ட்ரீன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த இடத்துல ஒருத்தர் இருப்பார், ட்ரங்க் லைனில் ஒருத்தர் இருப்பார். அந்த மாதிரி ஒரு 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 குறிப்பிட்ட ஒர்க் லொக்கேஷனில் பார்த்தீங்கன்னா 5-10 பேர் தான் இருப்பாங்க. அந்த 5 பேர் தான் மாற்றி மாற்றி பார்த்துக்கணும். அந்த 5-5 பேர் ஒரே இடத்துல வேலை செய்ய முடியாதுல்ல. ஒருத்தர் பார்த்தீங்கன்னா எஸ்கவேஷன் செய்வார், civil work, mechanical, electrical work, இப்படி போகும்போது வந்து திடீர்னு ஒரு சைட்டில் ஒரே ஒரு ஆளாக இருந்தாலாம் இருக்குது. ஸோ அதனால் என்னென்னா மன ரீதியாக கொஞ்சம் பயம் வந்துடும், அந்த ஃபியர்னஸ் வந்துடும். நம்ம ஈஸியாக இதெல்லாம் பண்ணிவிட்டு அதனால் கொஞ்சம் திடீர்னு வந்துடும். திடீர்னு பார்த்தா நம்ம எந்த திசை எங்கே இருக்குன்னு கூட நமக்கு தெரியாது. அதனால் கொஞ்சம் என்னென்னு கேட்டிங்கன்னா மனம் வந்து வீக் ஆகிடும்.
இந்த மாதிரி கச்சா எண்ணெயை தோண்டி எடுக்கிற பணியில ஈடுபடுறவங்களுக்கு உடல் ரீதியாக என்னென்ன பாதிப்புகள் வரும்னா?
மெயினாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம சொல்லக்கூடிய 5 உறுப்புகள் சொல்கிறாங்க. அது எல்லாருக்கும் தெரியும். இருதயம், கல்லீரல், மண்ணீரல், அப்படி இந்த கிட்னி இதெல்லாம் சொல்கிறாங்களா. அதில் வந்து பார்த்திங்கன்னா மெயினாக வந்து இந்த சல்ஃபர் வந்து அங்கே அதிகமாக இருக்கிறதுனால இந்த சல்ஃபர் வந்து எக்ஸ்ட்ராக்ஷன் பண்ணி அந்த ப்ராசஸ் நடக்கும்போது அதனுடைய கேஸ் வந்து வெளியே வரும். இது அதிகமாக நாங்கள் சுவாசிக்கிறோம்.
ஸோ ஹீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா எந்தெந்த பூமியெலாம் வந்து கந்தக பூமியோ அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இயற்கையாகவே ஆக்சிஜன் கம்மியாக இருக்கும். சரிங்களா? அதனால் வந்து பார்த்தீங்கன்னா ஏன்னா மரம் இருந்தால் உங்களுக்கு தெரியும், அந்த சைக்கிள் நமக்கு தெரியும், அந்த ஹியூமன் இருந்தால் தான் அதிகமாக ஆக்சிஜன் ப்ரொடியூஸ் ஆகும். ஸோ அதனால் என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா ஆக்சிஜன் வந்து கொஞ்சம் கம்மி தான் பொதுவாகவே பாலைவனத்தில். அது குறிப்பாக எந்த இடத்துல கம்மிங்கிறனால ஆக்சிஜன் உங்களுக்கு கம்மியாக கம்மியாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டீஹைட்ரேஷன் அது மாதிரி வரும், சிந்திக்க தோணாது, இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் பாதிக்கப்படும். இப்போ இதில் ஒர்க்கு ஒர்க்கு ஒர்க்கு, ஏன்னா ஒர்க்கை அன்றைக்கி முடிச்சாகணும், இவ்வளோ டார்கெட் இருக்குது, இவ்வளோ நம்ம சைன் பண்ணி ஆகணும். ஒர்க்கில் ஃபோக்கஸ் பண்ணும்போது நம்ம ஹெல்த்தில் ஃபோக்கஸ் பண்ண முடியாது. ஏன்னா nobody can be jack of all trades, எல்லாத்துலேயுமே எல்லாமே இது பண்ண முடியாது. அதனால் என்னென்னா இது வந்து ஒர்க்கில் ஃபோக்கஸ் பண்ண மறந்துடுவான். மறந்தோம்னா ரொம்ப ஸ்ட்ரெஸ் பண்ணி ஸ்ட்ரெயின் பண்ணி ஒர்க் பண்ணுவான். ஒர்க்கு, தூக்கம், அப்புறம் வேலை, ஒர்க்கு தூக்கம், இப்படி இது தாண்டி வேறு என்டர்டெயின்மெண்ட் வேறு எதுவுமே கிடையாது. சரிங்க. அப்போ அப்படி இருக்கும்போது அப்போ ஒருத்தருடைய மனநலம் எப்படி இருக்கும் நீங்கள் நினச்சி பாருங்க. அப்போ உடம்புனா உடம்பு உள்ளுறுப்பு எவ்வளோ தான் தாங்கும். அதான் நிறைய பேருக்கு அங்கே இருதய பாதிப்பு வருது, கேஸ்ட்ரிக் பிரச்சனை நிறையா வரும், கிட்னி கொஞ்சம் செயல் இழந்துரும், எல்லாமே இந்த உறுப்புகள்லாம் கொஞ்சம் பாதிக்கப்படும். இதை தாண்டி என்னன்னா மனரீதியாகவும் பாதிக்கப்பட்டுரும்.
இப்போ நீங்கள் எந்த மாதிரி பாதிக்கப்பட்டிருக்கீங்க?
நான் பாதிக்கப்பட்டது எனக்கு இருதயம் வந்து எனக்கு பாதிக்கப்பட்டது. ஆமாம், இருதயம் வந்து எனக்கு கொஞ்சம் அந்த சல்ஃபர்லாம் அதிகமாக சுவாசிச்சதுனாலையும் அதிகமாக அங்கே நான் வேலை செஞ்சு, அதாவது பார்த்தீங்கன்னா எப்படின்னா நீங்கள் ஒரு 6 மாதம் வேலை செஞ்சீங்கன்னா அதுக்கப்புறம் 6 மாதம் ஃபேமிலி போய் பார்த்துட்டு வரணும். சரிங்களா? இந்த இதை வந்து இந்த ஜாபோட இது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய அரசாங்கமும் கொஞ்சம் உதவி பண்ணணும். ஒரு வருஷத்துக்கு அப்புறம் கண்டிப்பாக வரணும் போகணும்னு. யாராவது ஒருத்தர் மாட்டினாங்க அப்படின்னா நாங்கள் வந்து பேருக்கு தான் இன்ஜினியர்னு சொன்னாலுமே அங்கே நாங்கள் எல்லாருமே அரேபியர்கள் அடிமை தான். அதுதான் உண்மை. இதுதான் நீங்கள் மறுக்கலாம் முடியாது. இதெல்லாம் நம்ம சொல்லிக்கலாம் தவிர, நான் ஒரு இன்ஜினியர் சர்டிஃபைட் இன்ஜினியர்னு சொல்லிக்கலாம் தவிர எல்லாருமே அடிமை தாங்க.
மாச சம்பளத்துக்கு வேலை பார்க்குற ஒரு ஆள்.
ஒரு ஆள் அடிமை, அதுதான் உண்மை. அதனால் என்ன, அடிமை எப்படி ட்ரீட் பண்ணுவாங்கன்னு நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஆமாம், எங்கே கொஞ்சம் பாலிஷாக ட்ரீட் பண்ணுவோம். ஸ்கில்டு ஒர்க்கு, செமி ஸ்கில்டுங்கிறனால நிறைய கேட்டகரி இருக்கும், நிறைய கேட்டகரி இருக்கும். அதனால் படிக்க தெரியாம வந்தாலும் அவன் முடிஞ்சு போச்சு. அவன் ஹெல்ப்பரு, ஸ்டாண்ட் பை, வாட்ச்மேன், நிறைய நிறைய கேட்டகரி இருக்குது. ஓகேங்களா? அதில் இப்போ நாங்கள் வந்து இன்ஜினியர் எங்களையும் அது அடிமை தான் வச்சிருப்பாங்க. ஸோ அதனால் என்ன, இதெல்லாம் எங்களுக்கு என்னென்னா ஃபேமிலி பார்க்க முடியாமல், பேச முடியாமல், நல்லது கெட்டதே அட்டன் பண்ண முடியாது. என்னோட குழந்தை பர்த்டேக்கு நான் போனதில்லை இருக்கேன், எப்பயாவது ஒரு வாட்டி தான் வந்திருக்கேன். ஏதாவது டெத்துக்கு, எங்கள் பெரியம்மா டெத்துக்கு நான் போனது, அங்கேயும் வந்து யாருமே இல்லைங்க. அதனால் நம்மளால் போக முடியல. யாரை சொன்னாலும் நம்ம புரிஞ்சுக்க மாட்டோம். ஏன்னா நீங்கள் சைட்லேருந்து ஹெட் ஆஃபீஸ் வரணும்னா அதுக்கு ஒரு அதெல்லாம் மனரீதியாக பாதிக்கப்பட்டுரும். இப்போ நம்ம இங்கே இருக்கும்போது தெரியாது, எந்த ஒரு மனுஷனுமே ஐசோலேட்டாக இருக்கும்போது அவங்க உங்களுக்கு வேற மாதிரி ஆகிடும். அங்கே பாஷை பேசக்கூடிய நம்ம மக்கள் இருக்க மாட்டான், ஹிந்தி பேசுவான், நமக்கு ஹிந்தி தெரியாது, எதுவுமே தெரியாது. எனக்கு தெரிஞ்சது எல்லாமே தமிழ், இங்கிலீஷ் தான். அதுக்கப்புறம் அங்கே போய் தான் சர்வேல் ஆஃப் the ஃபிட்டஸ்ட்டுங்கிற மாதிரி மொழியை கற்றுக்க வேண்டியதாக இருக்குது. ஏன்னா அவனை பார்த்து நான் பேசி ஆகணும், ஏ பாய் கேட்கணா பாய் இன்றைக்கி என்ன சாப்பாடு என்ன அப்படின்னு கேட்டாகணும். அப்படிங்கிறதுனால விஷயம்லாம் பண்ணதுனால எஸ்பெஷலி இந்த வீடு நமக்கு ஐசோலேட்னால தான் பணம் வர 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 நமக்கு என்ன ஆகிடுதுன்னு கேட்டிங்கன்னா எங்களோட இதெல்லாம் இதாகிடுது. ஆனால் இது பெரிய பாதிப்பாயிடுது. அதனால என்ன ஆகிடும், ஃப்ளோ ஆஃப் பிளட் கம்மியாயிடும், நம்ம நார்மல் ஆக்டிவிட்டீஸ்லாம் கொஞ்சம் கம்மியாயிடும். எழுந்திருக்கணும், இன்றைக்கி வேலை செய்யணும், கம்பெனிக்கு இந்த அசைன்மெண்ட்டை கொடுத்தோம் முடிச்சாகணும், டார்கெட்டை இன்றைக்கி முடிச்சாகணும், இவ்வளோ இது நாங்கள் அதுதான். அதனால் இதுதான் எங்களுடைய எல்லா கல்ஃப் நம்ம வேணால் சொல்லிக்கலாங்க. ஆனால் என்னென்னா இதனுடைய இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா 95% of the people suffer ஆகிறோம்.
ஆனா நீங்க சொன்ன அந்த ஆபத்தான பகுதி பாலைவனத்துக்குள்ள ஒரு பாலைவனம் சைபா. அந்த சைபாவை பொறுத்த வரைக்கும் ஒரு நாளைக்கு எத்தனாயிரம் பேரல் கச்சா எண்ணெய் எடுத்துக்கிட்டு இருக்காங்க, எடுத்துக்கிட்டு இருக்க போறாங்க. இன்னும் எவ்வளவு வருஷத்துக்கு அங்கே oil ரிசோர்ஸ் இருக்கு?
இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஃபஸ்ட்டு பேரல்னால் நம்ம என்னென்னு புரிஞ்சுக்கணும். ஒரு பேரலுங்கிறது 159 லிட்டர்ஸ் அப்ராக்சிமேட்டாக. அதனால் இன்றைக்கி யாரும் பேரல்லாம் எடுத்து பண்ணுறதில்ல, பட் அந்த காலத்தில் ஒரு அளவுகோல் வேணுங்கிறதுக்காக அப்படி செஞ்சாங்க. ஸோ இதுதான் 160 லிட்டர்ஸுங்கிறது தான் ஒரு பேரல். இதை ஞாபகம் வச்சுங்க. ஸோ இப்போ நான் நீ கேட்ட கேள்விக்கு வரேன். 155,000, 150, 1,55,000 நம்ம சொல்லுவோம். ஏன்னா நம்ம ஃபாலோ பண்ணுறது இந்தியன் சிஸ்டம், அங்கே ஃபாலோ பண்ணுறது western system. So 155,000 barrels நம்ம வந்து ப்ரொடியூஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ ரிச்சஸ்ட், உலகத்தில் ரிச்சஸ்ட் ரிசோர்ஸ் வந்து சவுதி அரேபியா தான். அது 266ன்னு சொல்கிறாங்க. ஸோ நான் வேலை செய்யக்கூடிய ஷைபா, இன்னும் இதே போல் இருக்கக்கூடிய அடுத்த oil வெல்ஸ் சஃபானியா, உத்மேனியா, இதுமாதிரி இருக்கக்கூடிய எல்லா இடமும் சேர்த்தாலுமே நீங்கள் மோர் தென் பார்த்தீங்கன்னா 155,000 per day எடுக்கிற மாதிரி மில்லியன்ஸ் per டே அந்த கெப்பாசிட்டி தான்.
ஓகே, இப்போ எனக்கு என்ன டவுட்னா, நீங்கள் நடு பாலைவனத்தில் கச்சா எண்ணெய் எடுக்கிறீங்க, அதை உள்ளே ரிஃபைன் பண்ணி நீங்கள் ஆல்ரெடி சொன்ன மாதிரி பெட்ரோலு, டீசல், கேஸ் எல்லாமே நீங்கள் உள்ளே வந்து மாற்றிட்டீங்க. அதை எப்படி மற்ற நாடுகளுக்கு எப்படி எக்ஸ்போர்ட் பண்ணுவீங்க? பாலைவனத்துலேருந்து அந்த டிரான்ஸ்போர்ட்டேஷன் ஒன்று இருக்கும் பார்த்தீங்களா, அது எவ்வளோ டஃப்பாக இருக்குது?
அது டஃப்னா அதுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா பைப் லைன். நம்ம சாதாரண வீட்டில் வேலை செஞ்ச டேப் தண்ணி திறந்து அந்த தண்ணி எப்படி வெளியே போகிறதுக்கு அவுட்லெட் ஒரு பைப் வச்சுருக்கோமோ, சிமெண்டட் பைப்பில் பிவிசி பைப் வச்சுருக்கோமோ, அதேமாரி நாங்கள் இங்கே வந்து பைப் வச்சுருக்கோம்.
அப்போ டேங்க் டேங்காக கொண்டு போக மாட்டாங்க, டேங்கர் லாரி மாதிரி.
இல்லை, அதையும் கொண்டு போவாங்க. ஐசி எங்கெங்கே இருக்க முடியுமோ. பட் என்னென்னா மெயினாக வந்து it's a called cross country pipeline. ஒரு பைப் லைன் பார்த்தீங்கன்னா அது வந்து ஸ்டார்டிங் ஃப்ரம் உங்களுக்கு வந்து 6 இன்ச்சிலேருந்து 48 inch, 68 inches டே பைப்லாம் இருக்குது. ஸ்டீல் பைப்ஸ்லாம் வந்து பைப்ஸ்லாம் இருக்குது, நிறைய கேட்டகரி இருக்குது. ஸோ அந்த இதில் அந்த எடுத்து அந்த பைப் மூலியமாக தான் உங்களுக்கு டிரான்ஸ்போர்ஷன் நடக்கும். ஒரு இடத்துலேருந்து ஒரு இடத்துக்கு போகிறது, அதான் டிஸ்ட்ரிபியூஷன். அது டிஸ்ட்ரிபியூஷன் நடக்கும். ஸோ இதை ஸ்டோர் பண்ணுறதுக்கு டேங்கேஜ் ஃபார்ம்ஸ் இருக்குது. பிரம்மாண்டமான டேங்கேஜ் ஃபார்ம்ஸ் இருக்குது. உலகத்திலே அதிகமாக பெரிய இருக்கக்கூடிய நார்த் டெர்மினல் தான் அந்த ஃபார்ம் இருக்குது. 212 feet dia. So அதிலே பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி இடத்துல ஸ்டோரேஜ் டேங்க் வந்து சேமிச்சு வைப்பாங்க. எடுக்கிறத வந்து ரிஃபைனிங் போய் ப்ராசஸ் ஆகி அடுத்த லெவலுக்கு போயிட்டே இருக்கும். கப்பல் பேர், வெஸ்ட் பேர், நார்த் பேர்னு சொல்லக்கூடிய ஆஃப் ஷோர்லேயும் வந்து கப்பல்கள் வந்து எடுத்துன்னு போகிறதையும் நான் பார்த்துருக்கேன். ஸோ டெய்லி மார்னிங் வந்து நாங்கள் சைட்டில் வந்து அசம்பிள் ஆகுவோம். அசம்பிள் ஆகிட்டு அட்டண்டன்ஸ் எடுப்பாங்க. ஸோ அட்டண்டன்ஸ் எடுக்கும்போது ஒரு நபர் வந்து மிஸ்ஸிங். சரி, ஒரு நாள் ரூமில் இருப்பார் போல இருக்குது அப்படி இருப்பான்னு சொல்லி செக் பண்ணுறாங்க. எல்லாம் ஏன்னா ஒர்க்கு பிஸியில் எல்லாம் கிளம்பிட்டாங்க. இப்படியே ஒரு நாள் போகுது. அப்புறம் ஈவினிங் வரைக்கும் அவரை கண்டுபிடிக்க முடியல, தெரியல எங்கே இருக்காரு, என்ன போகிறாருன்னு தெரியல. சரி, ஒரு நாள் ஹெட் ஆஃபீஸ் போயிட்டாரு. ஏன்னா எப்படியும் ப்ராஜெக்ட் மேனேஜருக்கு எல்லாருக்கும் தெரியும், மூவ்மெண்ட்டை பற்றி தெரிஞ்சிருக்கும். ஸோ என்ன ஆச்சுன்னு தெரியல. இது நாங்கள் இந்த விஷயத்தை நாங்கள் கவனிச்சது ஒரு 15 டேஸ் கழிச்சு தான் கவனிக்கிறோம்.
ஸோ மேபி அவர் இன்னொரு லொக்கேஷன் போயிருக்கலாம், அப்படி போயிருக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு எல்லாருமே நான் ஒர்க் அவங்க கேட்டகரி இருந்தாங்க. அப்போ நான் இந்த சொல்லக்கூடிய நபர் வந்து பார்த்தீங்கன்னா, நான் அன்றைக்கி அவர்கிட்ட பேசினேன். நாங்கள் கடைசியாக ஒரு 3 பேர் பேசினோம், அதை நானும் ஒருத்தர் பேசிகிட்டு இருக்கும்போது அப்போ சொன்ன மாதிரி நேவிகேஷன் எடுத்துகிட்டு போங்க, ஒர்க் ஆகுது வண்டியில் ஒர்க் ஆகலை. ப்ளஸ் அவர் போகிற ரூட் வந்து கொஞ்சம் ரொம்ப இன்னும் ஹை ரிஸ்க் ரூட்.
எந்த மாதிரி ரிஸ்க்கு?
ரிஸ்க் என்னென்னு கேட்டிங்கன்னா, அந்த வண்டியில் போயிட்டு இருக்கும்போது மணல் திட்டுகள் திடீர்னு அதிகமாக வரும். அது ரெட் ஜோன்ஸ்னு நம்ம சொல்லுவோம். அதுக்கப்புறம் ரெண்டாவது வந்து சிங்கிளாக என்றைக்கு ட்ராவல் பண்ணக்கூடாது, 2 பேரும் போகணும். அதுக்கப்புறம் வந்து ஃபியூல் வந்து எக்ஸ்ட்ரா ஃபியூல் நம்ம அடிஷ்னலாக கேரி அவுட் பண்ணிக்கணும். அப்புறம் கொஞ்சமாவது நம்ம எனர்ஜி இதுக்காக எனர்ஜி ட்ரிங்க்ஸு, ஈட்டபிள் கொஞ்சம் பர்கர் மாதிரி ஐட்டம் கொஞ்சம் வாங்கி வச்சுக்கணும். இந்த மாதிரி இருந்தாக்கும்போது இந்த வண்டியில் அது எதுவுமே அன்றைக்கி இல்லை. அவர் என்ன சொன்னார், எனக்கு நம்ம நாங்கள் டெய்லி அடிக்கடி போயிட்டு போயிட்டு வர்றதுனால அவர் கொஞ்சம் கேர்லெஸ்ஸாக அதெல்லாம் பார்த்துக்கலாம், எனக்கு தெரியும், நான் போயிட்டு வந்து எனக்கு நம்ம வேலையை இன்றைக்கி முடிச்சாகணும். அது ஒரு ஸ்மார்ட் வெல் கனெக்ஷன். அதை பற்றி இது பண்ணுறதுக்காக போகும்போது என்ன ஆகிடுச்சுன்னா, வண்டி ஏன்னா அங்கே யாருமே இருக்க மாட்டாங்களா, வண்டி ஓவர் ஸ்பீடில் தான் போகும் எல்லாமே. மினிமமே 150 அந்த மாதிரி தான் போகும், ரோடு அந்த மாதிரி இருக்கும். போனப்போ டேர்னிங்கில் என்ன ஆகிடுச்சு, இந்த மணல் திட்டு வந்து ரோட்டில் சாண்ட் டியூன்ஸ் காற்றடிக்கிற திசையிலே வந்து அந்த மணல் வந்து ரோட்டில் இருந்திருக்கு. நீங்கள் டேர்னிங்கில் போகும்போது நம்மளை பிளைண்ட் ஸ்பாட்டில் அது தெரியல. ஸோ அதனால் அந்த ஃப்ரண்ட்டை இடித்து கவுந்து இறந்துட்டாங்க. இறந்து மண் இதை கவராகி இதாகிடுச்சு. உங்களுக்கே தெரியும், ஒரு பாடி மண்ணுக்குள்ளே போயிடுச்சுன்னா என்ன நடக்கணும், அத்தனையுமே நடந்தது. அதுக்கப்புறம் எங்கள் நர்சிங் டிபார்ட்மெண்ட்டு மேல் நர்ஸ் போய் பார்த்தப்ப உள்ளெல்லாம் இதாகி பேரசைட்ஸ்லாம் மிச்சி ஒரு மாதிரி இதே நமக்கு உடம்புல இருக்கிற சதைங்களே இல்லை. ஏன்னா அங்கே அதிகமான உப்பு இதெல்லாம் இருக்குது, அரிச்சிடுச்சு, அப்படி உப்பு அரிச்சிடுச்சுன்னு சொல்லுவாங்கள்ல, நம்ம அரிச்சு அந்த கருவாடு மாதிரி ஆயிடுச்சுன்னு சொன்னாங்க. அப்படியே ஒரு கொஞ்சம் பேட் ஸ்மெல்லு, ஸ்கல்லு எலும்பு மட்டும் இருக்குது, பாஸ்பரஸ் உடம்புல எங்கே இருக்கோ அது மட்டும் இருந்ததுன்னு சொன்னாங்க. ரொம்ப அது அந்த காட்சியெல்லாம் பார்த்துட்டு எங்களால் ஜீரணிக்கவே முடியல. அதுதான் ரொம்ப எனக்கு ரொம்ப பாதிக்கப்பட்டது. ஏன்னா அந்த நபரோட நான் பேசினேன். ஸோ அது வந்து ஒன்று. அப்புறம் இன்னொரு இன்சிடென்ட் வந்து என்னென்னா, ஒரு பஸ்ஸில் போயிருந்தாங்க. பஸ்ஸில் போயிருந்தோம், இதே மாதிரி தான் ஆயிடுச்சு. சுழல் காற்று அடிச்சது, சாண்ட்ஸ்டாம் ஷமல்னு சொன்னோம் இல்லைங்களா, நடந்தபோது திரும்பி அதே மாதிரி மணல் காற்று அடித்து அவங்களும் இறந்துட்டாங்க. அந்த பஸ்ஸில் இருக்க அத்தனை பேருமே காலி. ஸோ இந்த மாதிரி நிறைய பேர் இறந்துருக்காங்க, நிறைய பேர் நிறைய இன்சிடென்ட்ஸு. நான் வேலை செய்யும் போது இது வந்து டாக் ஆஃப் the இது.
இந்த ஆடு ஜீவிதம் படம் வந்ததுக்கு அப்புறம் தான் இந்த மணல் புயல்ல மாட்டிக்கிட்டு எப்படிலாம் இறக்குறாங்க, அந்த கைதிகள் தப்பிச்சு வரும்போது, இல்லை வந்து ஓனர்கிட்ட, கொடுமையான ஓனர்கிட்ட இருந்து மாட்டிக்கிட்டு அவங்ககிட்ட இருந்து எஸ்கேப் ஆகும்போது இந்த மாதிரி பாலைவனத்தில் இறந்துறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த காட்சி நம்ம பார்த்துருப்போம். ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு தெரிஞ்சு எவ்வளோ பேர் வந்து இந்த மாதிரி மணல் புயலை மாட்டிக்கிட்டு இப்போ வரைக்கும் பாடி ரெக்கவர் பண்ணாமல் இருக்காங்க?
அந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. என்னென்னு கேட்டிங்கன்னா, அங்கே வந்து மஜ்ரான்னு சொல்லக்கூடிய, மஜ்ரானா தோட்டம், தோட்டத்துக்கு வேலைக்கு, வீட்டு வேலைகளுக்கு வந்துடுவாங்க. வந்துட்டு அவங்கள கொண்டு போய் ரொம்ப பார்த்தீங்கன்னா சில இடத்துல நீங்கள் பாலைவனமே ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அந்த இடத்துல கொண்டு போகணும். அவன் என்ன பண்ணான், எப்படியே தப்பிச்சு போகணும்னு ஐடியா பண்ணுவான். வேலைகள் அதிகமாக இருக்கும். ஏன்னா அவங்களுக்கு வந்து பகலில் வந்து வெயில் அதிகமாக இல்லை, பகலில் யாரும் வேலை செய்ய மாட்டாங்க. 4 மணிக்கு மேலே தான் அவங்களுடைய உலகமே. ஏன்னா அப்போ தான் ஈஸியாக வெளியே வர முடியும், போக முடியும். அப்போ என்ன ஆகிடுதுன்னு கேட்டிங்கன்னா, இந்த படத்தில் காமிச்சானே எனக்கு தெரியல, ஜென்ரலாக காமிக்கும்போது யாரும் தப்பிச்சு தான் அப்படி வர முடியாது, ஏன்னா கண்டுபிடிச்சிருவாங்க. அதனால என்னென்னா ரிவர்ஸ்லேயே நடப்போம். கால் ஃபுட் பிரிண்ட்ஸ் இருக்கு இல்லைங்களா, ஃபுட் பிரிண்ட்ஸ் வந்து கண்டுபிடிச்சிருவாங்க. ஏன்னா நீங்கள் ஃப்ரண்ட்டில் போனால் ஈஸியாக மணலில் தெரிஞ்சிடும், ஈஸியாக தெரிஞ்சிடும். அதனால் அவன் ரிவர்ஸ்லேயே நடந்து வந்து உங்களுக்கு அந்த நம்மளை தேடக்கூடிய கஃபீல் அந்த ஓனர் வந்து கன்ஃபியூஸ் பண்ணுறதுக்காகவே ரிவர்ஸாகவே நடப்பாங்க. இந்த ரிவர்ஸாக நடக்கும்போது அங்கே இருக்கிற பாலைவன பாம்பு வந்து வைப்பர்ஸ் வந்து பேக்கில் தான் மூவ் ஆகும். அது அதே கலரில் இருக்கும். கொத்த வரும்போது மட்டும் ஃப்ரண்ட்டில் வந்து கொத்தும். இந்த மாதிரி இவங்க போவாங்க, இவங்களும் ரிவர்ஸ் போவான், பாம்பு ரிவர்ஸில் போவோம், அடித்து செத்துருவான். அப்புறம் கேக்டஸ்ன்னு சொல்லக்கூடிய ரொம்ப விஷம் தன்மை கூடியது, அது லைட்டாக பட்டாலே கொஞ்சம் மனுஷனால் இது பண்ண முடியாது. ஏற்கனவே இவன் ஸ்டார்வேஷனில் இருப்பான், கொண்டு வந்து தண்ணி எல்லாமே தீந்து போயிருக்கும். இந்த மாதிரி நிறைய பேர் ஆடு ஜீவிதம்லாம் ஒன்றுமே கிடையாது. ஆடு ஜீவிதம் காமிச்சது ஒன்லி என்னோட இதில் 5% நினைக்கிறேன். அதோட கொடுமையில அனுபவிச்சுருக்காங்க. ஆடோட ஆடாக இருந்து ஆடு மேய்க்கிறதுலேருந்து ஆடு சாப்பிட்டு ஒட்டகத்தோட எச்சத்தை சாப்பிட்டு அந்த ரோமங்கள் சொல்லுவாங்களே அதெல்லாம் சாப்பிட்டு அதெல்லாம் நீங்கள் நினச்சி கூட பார்க்க முடியாது. அந்த மாதிரி ஒரு கஷ்டமான ஒரு இதுலேருந்து வந்து இப்போ 100 பேர் தப்பிக்கிறாங்க அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு நாங்கள் இப்போ கேள்விப்பட்டதில்லை. நான் ஆடு நம்ம ஒட்டகத்தை மேய்ச்சவங்க நான் பேசியிருக்கேன், அவங்களெல்லாம் பார்த்துருக்கோம். ஏன்னா நாங்கள் சர்வேக்கு போகும்போது அவங்கள்ட்ட தான் இருந்தாகணும், எல்லாரும் பார்த்தாகணும். அப்படிங்கும்போது நிறைய விதமான நாங்கள் சாப்பிட்ற இடத்துலையும் நிறைய நாங்கள் டேரெக்டாக நாங்கள் பேசியிருக்கோம், பார்த்துருக்கோம். என்னென்னா அவங்கெல்லாம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது 100 பேர் வராங்கன்னா 20 பேர் மட்டும் தான் தப்பிச்சு போக முடியும். மீதி 80 பேர் அங்கே அவங்களுடைய வாழ்க்கை முடிந்தது, என்ன ஆகிடுது, அன்ஐடென்டிஃபைட் பாடிஸ், அவங்க என்ன ஆனாங்க, எங்கே போனாங்கன்னு யாருக்குமே தெரியாது. கடவுளுக்கு மட்டும் தாங்க தெரியும்.
ஆனா இப்போ வரைக்கும் அந்த எமிரேட்ஸ்ல அந்த பாலைவனத்துல வந்து நிறைய பாடி இருக்கு, மண்ணுக்குள்ள கிடக்கு.
ஆமாம், கண்டிப்பாக இருக்கு.
கண்டுபிடிக்க முடியாம எங்க இருக்காங்கன்னே தெரியாம.
எங்கே இருக்குன்னு தெரியாது. ஒருவேளை காற்று கித்து நல்லா அடிச்சதுன்னா அந்த டைமில் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்கல்ஸ் மாதிரி இருக்கும், ஒட்டகம் இருக்கும், ஆடு இருக்கும், அதே மாதிரி மனுஷன் இருக்கும். இருந்து பார்த்துட்டு அப்படியே போக வேண்டியதுதான். என்ன பண்ண முடியும்? ஒன்றும் பண்ண முடியாது.
The Vivo V50 with stunning design and pro-level portrait photography. Buy now.
இனி வீட்லயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும்.
Aachi panipuri kit.